அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது மனமெனும் குரங்கு. மனிதர்கள் செய்யும் எல்லா தவறுகளுக்கும் முதல் காரணமே அவரவர் மனம்தான். கட்டுப்பாடு இல்லாமல் மனதை அதன் போக்கில் போக விடுவதால் தான் தவறுகள் அனைத்தும் ஏற்படுகின்றன. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவரவர் மனம்தான் எதிரியை தவிர வேறு யாருமில்லை. குற்றம் என்பது தெரிந்தும் அதை மனிதர்கள் செய்வதற்கு காரணம் அவரவர் மனம் அவரவர் கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருப்பதுதான். அரிதான இந்த பிறவியின் பயனை அடைய வேண்டுமானால் மனதை கட்டுப்படுத்த தெரிந்திருக்க வேண்டும். அதற்கான வழிவகைகளை வெளியில் யாரிடமும் கேட்டுப் பெற முடியாது. அதை அவரவர் மூளையிடமே கேட்க வேண்டும். சிந்தனா சக்தியை தரும் அட்சய பாத்திரம் அதுதான். அதிலிருந்து நற்சிந்தனையை பெறுபவர்களுக்கு மனதை கட்டுப்படுத்தும் வழிவகை தெரிந்துவிடும். மனதை ஆள்பவருக்கும் மனத்தால் ஆளப்படுபவருக்குமான வேறுபாடு சிறியதுதான். அந்த வித்தியாசத்தை புரிந்து கொண்டால் மனமெனும் குரங்கை ஒவ்வொருவரும் ஆட்டிப்படைக்கலாம். தும்பை விட்டுவிட்டு வாலை பிடிப்பது போல மனதை தறிகெட்டு ஓட விட்டுவிட்டு மன உறுதி எனும் தும்பை பிடிக்கக்கூடாது. கடிவாளத்தை அசைத்து அசைத்து குதிரையையும் மூக்கணாங் கயிறை இழுத்து பிடித்து மாட்டையும் அடக்குவது போல சிந்தனை எனும் கயிற்றின் மூலம் மனதை அடக்கியாள வேண்டும். இந்த பதிவு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.